ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்றைக்கி எடுக்கிற வீடியோ. இன்றைக்கி குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாப்பாடும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் வந்து செஞ்சுருந்தேன். பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாதமும் ஆம்லேட்டு வந்து டிஃபன் பாக்ஸுக்கு வந்து வச்சு கொடுத்துருந்தேன். கடையில் கொஞ்சம் இன்றைக்கி ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்குது, அதனால் கடைக்கு கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கிங் ஒர்க் வந்து சிம்பிளாக முடிச்சாச்சு. பிள்ளைங்களும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ஒரு 8:15க்கெலாம் வந்து அவங்க அப்பா வந்துட்டார். பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி மதியானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுடிதாரு 2 ப்ளவுஸ் வந்து டெலிவரி கொடுக்கணும். அதனால் வீட்டில் எல்லாம் ஒர்க் முடிச்சுட்டு ஒரு 9:30 மணிக்காட்டம் நம்ம வந்து கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. நம்ம சேனலில் ப்ளவுஸ் சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து ஆஃபர் போட்டிருந்தோம். ஆஃபர் வந்து இன்னையோட வந்து முடிய போகுது. மறுபடியும் ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர் வந்து போடுவோம். நம்ம வந்து ஒரு மணிக்கெல்லாம் வந்து ப்ளவுஸ் சுடிதார்லாம் ஸ்டிச்சிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். பிள்ளைக்கு வந்து எக்ஸாம் monthly exam முடிஞ்சு வந்து பேப்பர் வந்து கொடுத்துருந்தாங்க. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மார்க் எடுத்திருந்தா, ஆனால் அக்டோபர் மந்த்லி டெஸ்ட்டு அப்படிங்கிறதையே வந்து தப்பாக தான் எழுதியிருந்தா. மீதி கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கெலாம் வந்து ஸ்பெல்லிங் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து எழுதியிருந்தா. இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா 98% வந்து மார்க் எடுத்திருந்தா. மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 90%, சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 80, சோசியல் சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 79% எடுத்திருந்தா. எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸு சோசியல் சயின்ஸ் இந்த 2 சப்ஜெக்ட் தான் கொஞ்சம் மார்க் வந்து கம்மியாக எடுப்பாள். பேப்பர்லாம் வாங்கி சைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பையனை கொண்டு போய் டியூஷனில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையனையும் கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு நானும் வந்து கடைக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.